எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அர்ச்சனாவும் விக்ரமும் வந்து கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் அர்ச்சனா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கேஷ் எல்லாருமே வந்து அர்ச்சனாவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அர்ச்சனா பாயிண்ட் போர்டில் வந்து லீடரிங் வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். விக்ரம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். பட் எனக்கு என்னன்னா, விக்ரமுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதுக்கு ஈடு கொடுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா, அவர் வடிவேலா பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நிறையா விஷயங்கள் வந்து கோட்டை விட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருடைய சிக்னேச்சர் ஸ்டெப்ஸ் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டு அர்ச்சனா பக்கத்தில் போய் நின்று அவர்கிட்ட அடி வாங்குறது, அவங்ககிட்ட மிதி வாங்குறது அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தார். ஏன்னா அவங்களுடைய யூனிக்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது தெரியுங்களா, அது வந்து வேற லெவலில் இருந்திருக்கும். வடிவேல் மாதிரி இவங்க வந்து பண்ணிட்டு அவங்கள அண்டர் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா, இவர் அண்டர் ப்ளே ஆகி பெர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மொக்கையாயிடுச்சு. அர்ச்சனா அந்த இடத்துல ஸ்டேஜை பற்ற வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான், கிழிச்சிட்டாங்க. ஸோ டான்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, இங்கே ஆடினது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் அவங்க அந்த கேரக்டருக்குள்ளே வரும் பொழுது எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாப்பிட்டாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அது இத்தனை பேர் எப்படி ஒரே நேரத்தில் அடிக்க முடியும் தூக்கி, எப்பா என்ன அடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்தோடனே அந்த போக்ரி விஜய் கேரக்டர் வந்து நம்ம விஷ்ணு அவர் பாட்டு வராரு, வந்துட்டு அப்படியே கர்ச்சிப்பை சுற்றுறாரு, கர்ச்சிப்பை பிடுங்கிடுறாங்க. டைலாக் என்ன, உன்னை அழுவ வைக்கவா, நான் சிரிச்சுட்டே இருக்கேன் ஓடி இருந்தேன், எங்கே நீ அழ வை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிற்கிறது. மாயா கிட்ட போய் உரண்டு இழுக்கிறது. மாயாலாம் வந்து என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சத்தமாக கம்மியாக பண்ணுங்கன்னா அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து அப்படியே நக்கிட்டு இருக்கிறது. உடனே நீ கடலை இது மாதிரி இருக்கும்ல, கடலை மாவு போட்டிருக்கேன் மூஞ்சிக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை நக்கிட்டு இருக்கிறது தான் நீ லாய்க்கு, நீ வேறு எதுக்கு லாய்க்கு இல்லை, நீலாம் ஒரு டம்மி பீஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாயாவையும் வந்து கிழித்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் எக்ஸாக்டாக என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி அதை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் கவுண்டரில் அடிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து பண்ணுறாங்க. இதில் பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னா, மாயா இவங்க கிழிச்ச பிறகு விஜயவர்மா வந்துட்டு, விஜயவர்மா மாயா ஒரு ட்ராக் வந்து பிளான் பண்ணுறாங்க. அங்கே போய் இவங்க உட்காந்துக்கிட்டு பூர்ணிமா கூட இருக்கும் பொழுது பூர்ணிமா கூடயும் வந்து இவங்க உட்காந்துக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க மாயா வந்து எங்கெங்கெல்லாம் கம்ஃபர்டபுள் இருக்கோ அங்கே அவங்க பெர்ஃபார்மன்ஸை வந்து ஒட்டைக்கிறதுக்குன்னு வந்து அர்ச்சனா வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதுவும் விஜயவர்மா கிட்டலாம் வந்து அந்த இதை தூக்கி ஒரு காலை ஒரு தூக்கு தூக்குனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. அவன் மிரண்டே போயிட்டான் அப்படிங்கிறது தான். டேய் யாரா அப்படின்ட்டு. ஏன்னா எவ்வளோ முன்னாடி அப்படியே ஏறி வரா, அவ பின்னாடி அப்படியே பதுங்கி போகிறாங்க. பார்க்குறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். அதற்கு ஒரு வாழ்த்துக்கள் ஸ்பெஷலாக அர்ச்சனாக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து ஒரு எனர்ஜி அந்த கேரக்டர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஆனால் ஒரே ஒரு நெகட்டிவாக நான் என்ன பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அந்த கேரக்டர் வந்து மாமா அப்படின்ற ஒரு கேரக்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் ஸ்ரேயா ரெட்டிக்கு அந்த படத்துக்கு அந்த மாமா வந்து என்ன வேணாலும் வந்து ஏற்றுப்பாங்க, அவங்க எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் ஏற்றுப்பாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அவன் ரொம்ப ஹர்ட் பண்ணும்போது தான் இவங்க வந்து எரிஞ்சு விழுந்து அந்த விஷாலை போட்டு அடிக்கிறது. அது வரைக்கும் வந்து மாமா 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 மாமான்னு சொல்லிட்டு ஒரு க்யூட்டான ஒன்று இருக்கும் ஸ்ரேயா ரெட்டிக்கு. வில்லனிக்காகவும் இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். அந்த க்யூட்டானது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு இவங்க கேரக்டரில் ஒரு சின்ன மைனஸு. மற்றபடி she nailed it அப்படிங்கிறது தான். அப்புறம் யாருக்கு இவங்க ஸ்டார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதை பெர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்களுடைய இதை எடுத்து கொடுத்தாங்கன்ட்டு. அதுலேயும் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, இதில் யார் ஜெயிச்சிருக்கா? ரவீனா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ரவீனா இவங்க கொடுத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? குரூப்பிசம் கொடுத்துட்டாங்கம்பாங்க, கரெக்டாக எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஆடுறாங்கன்ட்டு. அடுத்து வேறு யாருக்கா? தினேஷ் ஏற்கனவே வாங்கிட்டார். ஸோ தினேஷுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்க முடியாது அவங்களுடைய இதை எடுத்து, ஓகேவா? அடுத்து நிக்சனுக்கு, நிக்சன் ஏற்கனவே அந்த ஸ்டோரி போர்டில் லீடிங் வந்துட்டா அவங்க கொடுத்தாலும் வந்து பிரச்சனை, கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது விக்ரமுக்கு வந்து கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விக்ரம் தோத்துறான் இந்த டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. அப்போ பூர்ணிமா யார் ஜெயிச்சிருக்கா? விச்சு பார்க்கும்போது பூர்ணிமா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பூர்ணிமா கொடுத்துட்டாங்க, இவ்வளோதான். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேறு எதுவும் யோசிக்கல, அவங்க ஸ்ட்ராட்டஜியாலாம் யோசிக்கல இந்த மாதிரி பிரிக்கணும் பிரிக்கணும்ன்ட்டு. சிம்பிளாக குரூப்பிசம் அப்படிங்கிறதுலேருந்து வெளியே நம்ம வந்துக்கலாம் அப்படின்றதற்காக ஒரு முடிவு எடுக்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.